2024-25ம் நிதியாண்டுக்கான பொது பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் NirmalaSitharaman பார்லிமென்டில் இன்று தாக்கல் செய்தார். அப்போது குழந்தைகளுக்கான புதிய ஓய்வூதிய சேமிப்பு திட்டத்தை அறிமுகம் செய்தார். 18 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு NPS Vatsalya எனப்படும் திட்டம் கொண்டுவரப்படுவதாக நிர்மலா அறிவித்தார். இது சிறுவர்களுக்கான தேசிய ஓய்வூதிய திட்டம். அதாவது 18 வயது நிரம்பாத குழந்தைகளுக்கென்று அவர்களின் பெற்றோர், பாதுகாவலர்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். 18 வயது வரும் வரை குழந்தைகளின் வங்கிக் கணக்கில் இந்த ஓய்வூதிய பங்களிப்பு தொகையை முதலீடு செய்ய வாய்ப்பு வழங்கப்படுகிறது. 18 வயது நிரம்பியதும் இது தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குழந்தைகளின் பெயருக்கு மாற்றம் செய்யப்படும். இது ஒவ்வொரு குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்கில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு பெற்றோர் சேமித்து வைக்க இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள NPS எனும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே பயன்பெற முடியும். இந்த சூழலில்தான் 18 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் பயன்பெறும் வகையில் NPS Vatsalya திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
NPS Vatsalya. NPS Vatsalya, a plan for contribution by parents and guardians for minors, will be started. On attaining the age of majority, the plan can be converted seamlessly into a normal NPS account.